ஸ்ரீ மகாலட்சுமி ரகுமாயி சமேத ஸ்ரீரங்க பரிமள பாண்டுரங்கன் லட்சுமி நாராயணன் சந்நிதி புதுச்சேரியில் சாரம் பகுதியில் கவிக்குயில் நகரில் இக்கோவில் அமைந்துள்ளது. திருமண தோஷம் உள்ளவர்கள் இக்கோவில் வந்து வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் கைகூடுவதாக நம்பப்படுகிறது. இதுவரை 300க்கும் மேற்பட்ட தம்பதிகளுக்கு நல்ல முறையில் திருமணம் நடந்துள்ளதாக பக்தர்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த சன்னதியில் பண்டரிபுரத்து பாண்டுரங்கர், காமதேனு ஆஞ்சநேயர், லக்ஷ்மி ஹயக்ரீவர், லக்ஷ்மி நாராயணன் ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. இந்த கோயிலை பற்றி முழு வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Google map லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். நன்றி.